ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, மழைக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு இன்றைக்கி சீரக குழம்பு வைக்கலாம். இதில் வந்து மிளகு, சீரகம், வெந்தயம் போட்டு செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். மழைக்கு வந்து சுட சுட சாதம் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இதுக்கு வந்து நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா சீரகம், வெந்தயம், மிளகு, அதுக்கப்புறம் அரிசி. அரிசி வந்து எதுக்குன்னா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் குழம்புக்கு, அதனால அரிசி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நீங்கள் வந்து தனித்தனியாக வேணாலும் வறுத்துக்கோங்க. நான் வந்து மொத்தமாக கொட்டி வறுக்க போகிறேன். தனித்தனியாக ஒன்று ஒன்றா கொட்டி வதக்கணுன்னாலும் நீங்கள் வறுத்துக்கலாம். இது வந்து சிம்மில் வச்சு தான் நீங்கள் வறுக்கணும். வறுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும், அந்த சீரகத்தோட ஃப்ளேவர் வரும். அந்த ஃப்ளேவர் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், வறுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த குழம்புக்கு தேவையானது பூண்டு. பூண்டு வந்து நிறைய உரித்து வச்சுருக்கேன். ஒரு 20 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு 10-12 பல் உரித்து வச்சுக்கோங்க. வெங்காயம் 4, தக்காளி வந்து என்கிட்ட இதுதான் இருந்துச்சு, மழையில் போய் வாங்க முடியல. நீங்கள் ஒரு 2 தக்காளி போட்டுக்கோங்க, நான் 1 தான் போடுறேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து இதுக்கு ஆட் பண்ண தேவையில்லை, ஆனால் என்கிட்ட வந்து உருளைக்கிழங்கு இருந்துச்சு. ஸோ இன்னும் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அதனால நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அது இல்லாமல் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அடுத்தது புளி. புளி ஊற வச்சுருக்கேன். 2 நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வறுத்து பொடி பண்ணி வச்ச மிளகு, சீரகம், வெந்தயம், அதுக்கப்புறம் அரிசி, இதெல்லாம் நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். பாதி நல்லெண்ணெய், பாதி வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுத்தது கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை வந்து நான் ஃபஸ்ட்டு காமிக்கல, இப்போ கருவேப்பிலை காமிக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கும் போது வெங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் போடுறதுனா போட்டுக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் இல்லை, ஸோ பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க.
ரொம்ப ப்ரௌன் ஆகுற அளவுக்கு வதக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். என்கிட்ட இதுதான் இருந்தது, மழையில் நான் வாங்க முடியல. ஸோ ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கிறேன். ஈவினிங் என்னோடய ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ எப்பயுமே வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, வீட்டில் இருக்கிறத வச்சு சமைச்சிப்பேன். அது நான் பழகிட்டேன். இதுக்குன்னு வேணும் அப்படின்னு போய் வாங்க மாட்டேன். என்ன வீட்டில் இருக்கோ அதை வச்சு நான் சமையல் பண்ண கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் மேக்ஸிமம் கற்றுக்கோங்க, அது நல்லது. ஸோ நான் வந்து ஒரு தக்காளி மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் குழம்பு வந்து நாளைக்கும் கொஞ்சம் மீறணும் அப்படின்றதுனால வெங்காயம் நிறைய போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து கம்மியாக செய்யணும் அப்படின்னா 2 வெங்காயம் 2 தக்காளி போட்டுக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 2, பெரிய தக்காளியாக இருந்தால் 1 போட்டால் போதும். நான் சின்ன தக்காளின்றதால 2 சொல்கிறேன். தக்காளி வதங்கிருச்சு. உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. உருளைக்கிழங்கு போட்டால் குழம்பு நல்ல டேஸ்ட் வரும். ஸோ அதனால நான் போட்டிருக்கேன். சில பேர் வந்து சீரக குழம்புக்கு உருளைக்கிழங்கு போட மாட்டாங்க. எனக்கு வீட்லேயும் இருந்தது. ஸோ அது போட்டால் இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். நீங்கள் வேண்டான்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு போடாமல் செஞ்சாலே சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. பாருங்கள், மிளகாத்தூள் போட்டிருக்கேன் நான். மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே மிளகாத்தூள் போட்டுட்டேன். போட்டுட்டு ரொம்பலாம் வதக்க வேண்டாம், நீங்கள் கொஞ்சம் வதக்கினா போதும். அதுக்கு அடுத்தது மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் எப்படி நீங்கள் எப்பயும் குக் பண்ணும்போது போடுவீங்களோ அந்த அளவு போட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் கூட இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எண்ணெய் நிறைய ஊற்றிட்டேன்னு சொல்லாதீங்க. நல்லெண்ணெய் வந்து நம்ம எவ்வளோ ஊற்றுறோமோ அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அது இல்லாமல் இதில் புளி ஊற்றுறதால அப்போ தான் வந்து மேட்ச் ஆகும், ரொம்ப பாடி ஹீட் ஆகாமல். ஸோ எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளி ஊற்றிக்கலாம். புளி வந்து நான் வந்து 2 லெமன் சைஸ் அளவு ஊற்றிருக்கேன். ஏன்னா நான் வந்து இது 2 நாளைக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறேன். ஸோ நைட்டுக்கு சாப்பிட்டுட்டு நாளைக்கு சாப்பிட்ருவோம் நாங்கள். நாளைக்கு ஆஃப்டர்நூன் வரைக்கும் வரும். ஸோ அதனால் வந்து நான் கூட ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. அது வந்து ஒரு முக்கால் பதம் வந்து குழம்பு கட்டி ஆகட்டும். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு ஒரு முக்கால் பதம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பவுட்ரு பண்ணி வச்சோம் இல்லைங்களா, வறுத்து அதை போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா கலரிட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடி கொஞ்சம் குழம்பு கட்டியானதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பராக வந்துருச்சு குழம்பு. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதான். இது வந்து ரொம்ப தண்ணியாக சாப்பிட்டா நல்லா இருக்காது, கட்டியானதான் நல்லாயிருக்கும். ரொம்பவும் கட்டியாக இல்லை, நான் மீடியமாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி தலை தலைன்னு நம்ம வச்சு இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து வத்தல், இல்லை வந்து பப்படம், இல்லை முட்டை ஆம்லேட் இது போட்டு சாப்பிட்டு பாருங்கள். பீன்ஸ் பொரியலும் இதுக்கு நல்ல ஒரு மேட்சிங் தான். கோஸ் பீன்ஸ் பொரியல் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஏதாவது ஒரு சைட் டிஷ் வச்சு சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த குழம்புக்கு வந்து சுட சுட சாதம் வடித்து நம்ம வந்து இந்த குழம்பு ஊற்றி ஏதாவது ஒரு உங்களுக்கு பிடிச்ச சைட் டிஷ் இந்த குழம்புக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் முக்கியமாக வந்து இது உருளைக்கிழங்கு அரிசி தேவையில்லைன்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் கூட செய்யலாம், அது இல்லாமலே நல்லாயிருக்கும். நான் அது ரெண்டும் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேன். நீங்கள் தேவையில்லைன்னா அதை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா பொருளும் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாகவே வந்து அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். நான் வந்து இதுக்கு முட்டை பொரியல் வச்சு சாப்பிட்ருக்கேன். பார்த்துட்டு எனக்கு வந்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.